ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளுக்கான இன்றைய மன்னா நீதிமொழிகள் புத்தகம் இருபத்தெட்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். தன் நாவினால் முகஸ்துதி பேசுகிறவனை பார்க்கிலும் கடிந்து கொள்ளுகிறவன் முடிவில் அங்கீகாரம் பெறுவான். பாருங்க, மற்றவர்களை புகழ்ந்து பேசுவது தவறல்ல, நல்லது, பாராட்டலாம். ஆனால் எப்போதும் அவர்கள் முகத்துக்கு முன்பாக நாம் பாராட்டுவோமானால் அது நல்லதல்ல, அது அங்கீகாரம் பெற முடியாது, அது நல்ல நட்பு அல்ல. மாறாக மற்றவர்கள் குறைகளையும் நாம் சுட்டி காட்ட வேண்டும். அதுதான் உண்மையான நட்பு. அப்படிப்பட்டவர்கள் தான் அங்கீகாரம் பெறுவார்கள். கர்த்தர் நமக்கு அந்த கிருபை தருவாராக. இயேசுவின் நாமம் இனிதான நாமம், போற்றியே புகழ் பாடுவோம், நாம் போற்றியே புகழ் பாடுவோம். ஆண்டவரே, இதை கேட்கிற ஒவ்வொரு மக்களோடு பேசுங்க, ஆசீர்வதிங்க. உண்மையான மனதோடு ஆண்டவரே இருதயத்தோடு பேச பழக உதவி செய்யுங்கப்பா. இயேசு கிறிஸ்து மூலம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.